நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லா விஷயத்தையுமே நமக்கு உடம்புக்காகட்டும், நமக்கு குடும்பத்துக்காகட்டும், நம்ம வாழ்க்கைக்காகட்டும் எல்லாமே இந்த பூமியில இருந்து தான் எடுக்கிறோம். அப்ப இந்த பூமி அப்படிங்கிறது பூமாதேவி நமக்கு வந்து எல்லா நலன்களையும் வளங்களையும் கொடுக்குறாங்க. இந்த பூமி அப்படின்னா அந்த இடத்துல நம்ம செவ்வாய்ன்னு சொல்றோம். அப்ப இந்த செவ்வாய் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய விஷயங்களை இந்த பூமி மூலமா நமக்கு கொடுக்கும். அப்ப இந்த பூமியில இருந்து தான் பஞ்சபூதத்தை நம்ம எடுக்கிறோம். காற்றை எடுக்கிறோம், தண்ணீரை எடுக்கிறோம், நெருப்பு எடுக்கிறோம், உலோகங்களை எடுக்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் 5 பஞ்சபூதத்தையும் இந்த பூமியில இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அப்ப இந்த பூமியை வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு பூமி வந்து நமக்கு நல்ல விஷயங்களெல்லாம் நமக்கு காட்டணும். நம்ம நல்ல தெளிவான மனநிலையோட அந்த பூமியில இருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கணும், எல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த செவ்வாயை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும். இந்த செவ்வாயை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? இதுக்கும் நான் சொல்லக்கூடியது, நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கணும். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து ஒரு செம்பு சொம்பு, செம்பு அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய். அப்ப செம்பு சொம்புல தண்ணீர் ஊத்தி வச்சுட்டு உங்களோட மேனிஃபெஸ்டேஷன், உங்களுக்கு என்ன வேணும், பொருளாதாரம் வேணுமா, வேலை கிடைக்கணுமா, குழந்தை பிறக்கணுமா, திருமணம் ஆகணுமா, இல்லது நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா, குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணுமா, குடும்பம் ஒற்றுமையா இருக்கணுமா, இந்த மாதிரி டைவர்ஸ் ஆகாம இருக்கணுமா, இந்த மாதிரி என்ன வேணாலும் அது ஆன மாதிரி அந்த தண்ணியை முன்னாடி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி இந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகி நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. பண்ணும் பொழுது அந்த உங்களுக்கு உண்டான அனைத்து எனர்ஜியும் இந்த பூமி, இந்த யூனிவர்ஸ் அந்த தண்ணிக்குள்ள கிடைச்சி கொடுத்துரும். அதுல அந்த தண்ணி வந்து நீங்க தொடர்ந்து குடிச்சிட்டு 48 நாள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி, ஏன்னா இது பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நல்ல விஷயம்னா, வெளிநாட்டுக்காரங்க வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி தண்ணி கண்ணாடி டம்ளர்ல ஒரு தண்ணியை வச்சுட்டு சில நல்ல விஷயங்களை பாசிட்டிவா சொல்லிட்டு அதை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அதுல வந்து நல்ல மலர்கள் மாதிரி அந்த அந்த தண்ணிக்குள்ள எனர்ஜி சேஞ்ச் ஆகிறதும், தவறான வார்த்தைகள் பேசும்பொழுது அதற்குண்டான நெகட்டிவ் வைப், நெகட்டிவ் என்டிட்டிஸ் வந்து இந்த தண்ணிக்குள்ள உருவாகிறதையும் காட்டுறாங்க. அவங்கெல்லாம் பிரார்த்தனை இப்படித்தான் பண்றாங்க. அதனால நம்மளும் இப்படி பண்ணுவோம், நல்ல விஷயங்கள் நடக்கும். இது நான் பல பேருக்கு சொல்லி கொடுத்து நல்ல ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. அதனால எல்லாருமே உங்களுக்கு தண்ணி செம்பு சொம்புல தண்ணி வச்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இவ்வளவுதான், சின்ன விஷயம்தான். நிச்சயமா அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாதிரி கேட்கும்போது இந்த சின்முத்திரை வச்சுங்க. இந்த சின்முத்திரைங்கிறது என்னன்னா, நம்ம ஏற்கனவே பல அடி வாங்கியிருப்போம். அதாவது ஒரே முறையில வெற்றியாளர் ஆகிறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். உடனே வெற்றி கிடைக்கிறவனுக்கு வந்து அது பெருசா தெரியாது. நாம அடி வாங்கி உத வாங்கி வெற்றி அடையும் போது அந்த வெற்றி நமக்கு பெரிய விஷயம்தான். அதனால நம்ம நிறைய நம்ம வந்து பாசிட்டிவா முன்னெடுத்து போகணும் அப்படின்னால நம்ம கரைப்படிந்த மாதிரி நம்மளோட மூளையில வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வந்து அந்த இடத்துல பிரெயின்ல, நம்ம பிரெயின்லயே இருக்கும். பிரெயின் செல்ஸை எல்லாமே நெகட்டிவாவே யோசிச்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்க இந்த சின்முத்திரை வைக்கும்போது உங்க பிரெயினோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிளென்சிங் ஆயிட்டு நல்ல விஷயத்த யோசிக்க ஆரம்பிப்பீங்க. எனக்கு நல்லா கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு நல்ல குழந்தை கிடைச்சிருச்சு, நான் நல்ல வீடு வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன் அப்படிங்கிறத வாங்கிட்டேன்னு நீங்க சொல்லணும். அது மாதிரி இந்த தண்ணியை வச்சுட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இந்த தண்ணியை குடிச்சிருங்க. 48 நாளைக்கு தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு மாற்றம், எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்களோ அந்த பயணத்தை வெற்றிகரமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.